ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பது அடிக்கு நாற்பது அடிங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு வீட்டோட பிளான் தான். two B H K plan. ஒரு காமன் டாய்லெட்கான ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. யூட்டிலிட்டி இருந்தால் இன்னும் கூட நல்லாயிருக்கும்னு கேட்டிருக்காங்க. அண்ட் ஒரு பூஜை ரூமுக்கான ஆப்ஷனும் கேட்டிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான பிளானை பார்த்துடலாம் வாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஸ்டேர் கேஸ்க்கான ஆப்ஷன் தான். இது வந்து இந்த மாதிரி கிளாக் வைஸில் போகிற மாதிரியான ஒரு ஆப்ஷனில் வந்து பிளான் பண்ணியாச்சு. மீதி இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கிங் தான். பத்து அடிக்கு பதிமூணு அடின்ற சைஸில் இருக்குது. இந்த பார்க்கிங் ஏரியாலேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று அடின்ற சைஸில் வந்து ஒரு பேசேஜ்க்கான ஆப்ஷன் இருக்குங்க. ஸோ இந்த பேசேஜ்லேருந்து போய் மெயின் என்ட்ரன்ஸ்க்கான வியூ வந்து நம்ம போகலாம். ஸோ மெயின் டோர் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்த மாதிரியான ஒரு மெயின் டோர், ஒரு பேசேஜ் போய் ரோடு வியூவ்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபேஸிங்க்கான ஆப்ஷன் இருக்குது. லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா பதினேழு அடிக்கு பதினாறு அடின்ற சைஸில் இருக்குது. இங்கே வந்து டிவி கேபினெட்டுக்கான ஆப்ஷனை கொடுத்துடலாம். டிவி கேபினெட்டுக்கான ஆப்ஷன் கொடுத்து இந்த இடத்துல வந்து சோஃபாக்கான வியூ போட்டுடலாம். இந்த மாதிரியான ஒரு பெரிய வாலெல்லாம் வரும்போது ஃபுல்லாகவே ஒரு டெக்ஸ்சர் டைப் மாதிரியான டிசைன்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா லுக்கில் ரொம்பவே நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு வால் சைடு ஒரு செவுத்துக்கு மட்டுமே வந்து டிஃப்ரெண்ட்டான கலரை கொடுங்க. இல்லைன்னா டெக்ஸ்சர் பெயிண்டிங் கொடுங்க. இல்லைன்னா ஒரு நேச்சுரல் டைப் மாதிரியான ஸ்டோன் டிசைன்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ட்ரெண்டிங்கில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் ரீசர்ச் பண்ணி உங்களோட வீட்டையும் இன்னும் கூட அழகுபடுத்திக்கோங்க. அடுத்தது டைனிங் ஹால் பார்த்தீங்கன்னா எட்டு அடி பதினோரு இன்ச்சுக்கு ஆறு அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு தாராளமான ஒரு நாலு சீட்டர் வந்து உட்கார மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு அடிக்கு ஏழு அடி. இங்கே கேஸ் ஸ்டவ், சிங்க்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோக்கான வியூ, இந்த பக்கம் ஒரு விண்டோ, இந்த பக்கம் ஒரு விண்டோங்க. இந்த மாதிரி கிச்சன்லலாம் விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா டக்குன்னு நம்ம வெளில எட்டி பார்க்குறதுக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ சமைச்சிட்டு இருக்கும்போதே நம்ம பார்க்கிங் ஏரியாவில் யார் வந்தாலுமே நம்மளுக்கு பார்க்க ரொம்ப யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி உள்ளே என்ட்ராகி தான் பெட்ரூம்க்கான வியூவான ஒரு ஆப்ஷன் இருக்குது இதில். ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்து அடிக்கு பதிமூன்றுன்ற சைஸில் இருக்குது. இங்கே வந்து ஒரு விண்டோக்கான ஆப்ஷன் இருக்குங்க. ரோட் சைட் பார்க்குற மாதிரி ஒரு சின்ன விண்டோ, மீதி இருக்கிற ஸ்பேஸில் வந்து வார்ட்ரூப்க்கான வியூ தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூம்லேயே வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் மூணு அடி ரெண்டு இன்ச்சுக்கு ஆறு அடி. என்ன தான் ஒரு காமன் டாய்லெட் இருந்தாலும் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருந்தால் இன்னும் கூட கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே செவுரு இல்லாமல் ரெண்டு செவருக்கான ஆப்ஷன் கொடுத்துக்கணும். ஸோ அப்படி கொடுக்கும்போது நம்ம இன்னொரு பூஜை ரூமுக்கான ஆப்ஷன் மூன்று அடிக்கு மூணு அடி ரெண்டு இன்ச்சு இந்த பக்கம் பார்த்த மாதிரி நம்ம மெயின் டோர் பார்த்த மாதிரியான ஒரு வியூவில் கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூம் தாங்க. ஒம்போதரை அடிக்கு பத்து அடின்ற சைஸில் நல்லாவே கன்வீனியண்ட்டான ஒரு பெட்ரூம் சைஸு. இந்த பெட்ரூமில் ஒரு அட்டாச் பாத்ரூம் ஆறு அடி ஆறு இன்ச்சுக்கு ஆறு அடின்ற சைஸில் இருக்குது. நல்லா ஒரு ஸ்கொயர் டைப்பில் உள்ள ஒரு காமனான ஒரு பாத்ரூம்க்கான வியூ இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த லிவிங் ஹால்லேருந்தே பார்த்தீங்கன்னா கிச்சன்லேருந்து யூட்டிலிட்டி ஸ்பேஸை நம்ம கொடுக்க முடியல. ஏன்னா நம்மளுக்கு ரோடு வியூ தான் இருக்குது அந்த பக்கம். ஸோ அதனால் பேக் சைடில் லிவிங் ஹால்லேயே ஒரு டோர் கொடுத்து காமனாக கெஸ்டெல்லாம் வந்தால் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு காமன் டாய்லெட் நாலு அடி எட்டு இன்ச்சுக்கு ஆறு அடின்ற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ பேக் சைடில் ஒரு யூட்டிலிட்டி மூணு அடி அகலத்தோடு இருக்குங்க. ஸோ இதுதான் கம்ப்ளீட்டான ஒரு வீட்டோட பிளான். இந்த வீட்டோட பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போட இன்னும் கூட பெட்டராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.